வணக்கம், நாகை மீனவன். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறது வந்து கடலூர் ஹார்பர். கடலூரில் மீன் விற்கிற இடத்த தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஹார்பருக்கு போயிருந்த டைமில் போட்டுங்கள்லேருந்து மீன் இறக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம்னு பார்த்தோங்க. ஆனால் ஒரே ஒரு போட்டில் இருந்து மட்டும்தாங்க மீன் இறக்கிட்டு இருந்தாங்க. ரொம்பவே மீன் வரத்து ரொம்ப கம்மிங்க. ஒரே ஒரு போட்டில் இருந்தால் ஹார்பர்லேயே நாங்கள் போன டைமில் மீன் விற்றுக்கிட்டு இருந்தாங்க, பெரிய போட்டில். அதை தான் இப்போ நீங்கள் வந்து அந்த போட்டில் இருந்து மீனை வந்து ஃபுல்லாக அந்த கேனில் ஐஸ் வச்சுட்டு வந்து அதை அதை ரெண்டு பேரும் கீழே இறக்கி வச்சு அதை தூக்கிட்டு போயிட்டு டிஃப்ரெண்ட்டாக மீன் விற்கிறாங்க அப்படின்னா பார்த்தாக்கா ஒன்றும் இல்லைங்க. நம்ம வந்து நம்ம ஏரியாவில் வந்து இந்த நெட்டு இருக்குல்ல, இந்த நெட்டு ஃபுல்லாக வச்சு இவ்வளோன்னு நம்ம ஏலம் விடுவோம். ஆனால் இங்கே வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, கிலோ மீனோட கிலோ எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நெட்டோட மீன் போனாலும் சரி தான், இந்த மீன் இவ்வளோ கிலோ அப்போ வெயிட்டு போட்டு எடுத்துகிட்டு போகிற மாதிரி தாங்க இங்கே கடலூர் ஃபுல்லாகவே மீன் விற்றுக்கிட்டு இருக்காங்க. இது பார்க்கறதுக்கு சேஃப்டி சுத்தமாக பயமே இல்லாமல் அந்த போட்டில் ஒரு காலும் இங்கே தரையில் ஒரு காலும் வச்சுக்கிட்டு எவ்வளோ ஈஸியாக நிற்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து எவ்வளோ அவங்க சர்வீஸ் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறத நல்லா இது பண்ணிக்கணும். எல்லாருமே இந்த மாதிரி ட்ரை பண்ணக்கூடாது. கண்டிப்பாக ரொம்ப அனுபவம் உள்ளவங்க மட்டும்தான் இந்த மாதிரி ரொம்ப விபரீதமான இதில் எல்லாம் பண்ணுவோம். ஹார்பரே உண்மையாகவே ரொம்ப வெறிச்சோடி, ஒரு மீன்பாடே இல்லாமல் ரொம்ப வெறிச்சோடி காணப்படுதுங்க க கடலூர் துறைமுகமே. பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப ஜே ஜேன்னு இந்த இடத்துல கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ பார்த்தோங்க அப்படின்னா இது வந்து விடியற்கால கரெக்டாக ஒரு அஞ்சரை மணி ஆகுது. அஞ்சரை மணிக்கெலாம் கூட்டம் கண்டிப்பாக கூட்டத்து உள்ளே பூந்துட்டு வெளியே வர முடியாத அளவுக்கு இருக்குங்க. அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தோம் அப்படின்னா கூட்டமே இல்லாமல் அவ்வளோ ரொம்ப டல்லாக இருக்கிற மாதிரி கடலூர் துறைமுகம் இருக்குது. இப்போ நீங்கள் மீன் வாங்க கடலூர் துறைமுகத்துக்கு வந்தீங்க அப்படின்னா டைரெக்டாக வந்து நீங்கள் போட்டிலேருந்து வாங்க முடியல, உங்களுக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி வந்து பாட்டிங்க அம்மாங்க எல்லாருமே அங்கே இது போட்டு வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. எல்லா மீனையுமே அவங்க வாங்கி வச்சுக்கிட்டு அதில் வந்து அவங்க எத்தனை கிலோ, ஒரு கிலோ வரைக்கும், ஒரு கிலோ, ரெண்டு கிலோ, அஞ்சு கிலோ இப்படி வேணுங்கிற மீனை அவங்கள்ட்ட நம்ம வாங்கிக்கலாம். இப்போ அப்படி தான் வந்து வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் பெரிய பெரிய மீன்லாம் இங்கே பாருங்கள், பார்க்கறதுக்கே வந்து சூப்பராக இருக்குல்ல. ஒரு பேட்ரி வண்டியில் கால் முடியாதவருங்க, அவரும் உழைச்சி தான் சாப்பிடணும்னு டீ விற்றுட்டு போயிட்டுருக்காரு. உண்மையாகவே இந்த பாருங்களேன், இந்த மாதிரி தான் வந்து நம்மளுக்கு தேவை அப்படின்னா பெரிய பெரிய மீன் நம்மளுக்கு தேவை அப்படின்னா பாறை, அரக்கலா, வஞ்சிர மீன், பைண்டி, இந்த மாதிரி பெரிய பெரிய மீன் வேணும் அப்படின்னா அதுக்குமே தனியாக கடை போட்டு வச்சு சூப்பராக சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹார்பரில் வந்து நீங்கள் டே இங்கே வெளியே கடையில் வாங்குகிற ரேட்டுக்கும் ஹார்பர் ரேட்டுக்கும் கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும். இவங்க டைரெக்டாக போட்லேருந்து வாங்கி அப்படியே ஹார்பர்லேயே வச்சு சேல் பண்ணுறாங்க. இப்போ போட்டு நைட்டு கடலுக்கு போயிட்டு வந்து மீன் ப மீன் எல்லாம் வே ஏலம் விட்டு முடித்ததுக்கப்புறம் ஃபைபர் போட்டில் அவங்கவுங்க கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை இருக்கும்ல, அது எல்லாத்தையுமே பார்த்து வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சுருக்கோலை போட்டில் எல்லாருமே வந்து இப்போ ஃபைபர் போட்டில் வந்து வெளியாகி போயிட்டுருக்காங்க பாருங்கள். எல்லாம் போட்டு வந்து வெளியாகிட்டுருக்காங்க, தொழிலுக்கு போயிட்டுருக்காங்க. தொழிலுக்கு போயிட்டு வந்து வலையை சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இந்த மாதிரி கோட்டியெல்லாம் வந்து உண்மையாகவே கடலூரில் மட்டும்தான் பார்க்க முடியும். அப்படியே ஹார்பர் முடிச்சுட்டு அப்படியே சொத்திக்குப்பம் கிராமத்துக்கு போகிற வழியில் வந்து அந்த சொத்திக்குப்பத்துக்கு ஒரு பாலம் ஒன்று இருக்குது. அந்த பாலத்துக்கு கீழே வந்து நிறைய கோட்டியை வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஃபைபர் போட்டில் வலை அணைக்கிறவங்க நிறையா அந்த இடத்துல வந்து மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து நம்ம கடலூர் ஹார்பரில் வந்து மணி வலை வீசினாங்க. மணி வலை வீசி மீன் பிடிச்சாங்க. அதையும் உங்கள்கிட்ட கொஞ்சம் காமிக்கிறேன் பாருங்கள்.
தூரத்தில் இப்போ ஒரு போட் ஓடியாந்துக்கிட்டு இருக்கா. இந்த தூரத்தில் வர்ற போட்டை இப்போ தட்டை வச்சு டிராக்டர் மூலமாக வண்டியை போட்டை வந்து இழுக்க போகிறாங்க. அந்த போட்டில் வந்ததுக்கப்புறம் அந்த போட்டில் என்னென்ன மீன் இருக்குது அப்படின்னுங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அந்த போட்டு வருதா, அந்த போட்டில் வந்து கொக்கி மாட்டுறதுக்காக அண்ணன் வந்து ரெடியாக நின்றுட்டு இருக்காங்க. போட்டு வந்ததும் அடித்த கடலில் போட்டில் தண்ணி ஏறி மீன்லாம் ஃபுல்லாக ஒரு இடத்துக்கு சரி வந்து இப்போ அந்த தண்ணியை தான் வெளியேற்றுற வேலையை தான் அண்ணன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அதான் கம்பெனி பேசுனேன். வாங்கி கேட்டேன். அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஆடி வெள்ளி ஒன்று
போட்டில் தண்ணி அதிகமாக ஏறிடுச்சு பாருங்க. இப்போ அதுக்கு தண்ணி ஓடுறதுக்குன்னு ஓட்டை வச்சுருக்கோம்.
ஆடி ஆடி வெள்ளி ஒன்றும் இருக்காது.
அது வந்து இந்த மீன் அதிகமாக கிடக்கிறதுனால நாங்கள் வந்து அடைச்சி எடுத்துகிட்டு வரோம்.
நான் இது போட்டேன்னா நாலு வெள்ளி
இப்போ அந்த ஓட்டையை சரி பண்ணி விட்டால் தான் இந்த தண்ணி எல்லாமே கீழே இறங்கும்.
படம் எடுத்தா வந்திருக்கோம்.
அதுதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காங்க அண்ணன். இப்போ இதில் இருக்கிற மீன் என்ன மீன் அப்படின்னு தெரியுமா?
யாரும் அனுப்பிச்சிக்கிறேன், கண்ணுக்கு அனுப்பிச்சிக்கிறேன், தலைக்கு அனுப்பிச்சிக்கிறேன்,
முரல் மீன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? முரல் மீன் நிறைய பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க.
அந்த சாதி கேரளா சாதிக்கு அனுப்பிச்சிக்கிறேன்.
அந்த முரல் மீன் தான் இப்போ சின்ன சைஸில் உள்ள முரல் மீன் தான் இன்றைக்கி அவங்க வலைக்கு கிடச்சிருக்கு. அந்த முரல் மீனை தான் இவங்க வந்து கொஞ்சம் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. ஒரு போட்டில் இல்லை, மூணு போட்டில் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த மீனை ஏலம் விட்றதுக்காக நம்ம ரொம்ப நேரமாக நின்றுக்கிட்டு இருந்தோம்.
தலைமணியா
மீனை ஏலம் விட்ற மாதிரி தெரியல.
நானூறு
நானூறுரூவா சரியா?
எவ்வளோ மீன் தான்
அது கனவா கேளு.
கொண்டா
இது ஐநூறுரூவா கொடுத்துரு.
விடு. ஒன்றும் இல்லாத கேட்குறேன்.
ஐநூ ஐநூறுரூவா கொடுத்துரு.
அப்புறம் மீன் கார கிடக்குது ஐயா.
சரி கனவா அண்ணா,
பணம் ஐநூறுரூவா தரேன்.
கனவா ஐநூறுரூவாயா? ஐநூறுரூவாய்க்கு வராது,
ஏதோ ஃப்ரிட்ஜில் தான்ப்பா போட போகிறேன்.
ஐநூறுரூவாய்க்கு வராது, ஐநூறுரூவாய்க்கு வராது.
கனவாப்பா
வை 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 வச்சிரு. அவன் இது என்ன, இது நம்ம சில்லற வேலை கிடையாது, நம்ம கொடுத்துட்டு போகிறதுக்கு. வை வை வை. கிலோ கிலோ எவ்வளோ தான் விற்கிது?
முந்நூறுரூவா போடு.
முந்நூறுரூவா போகுது. அது எத்தனை கிலோ இருக்கும்?
ரெண்டு கிலோ கனவா எடுத்துகிட்டு போகணும்.
ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ வராது, இது அதிகமாக வரும்.
நான் எடுத்து எடை போடுவேன்.
இது போடு.
அதான் எடை போடுவேன்.
அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இன்னொரு போட்டுமே மீன் பிடிச்சிக்கிட்டு தட்டை வைக்கிறாங்க. அந்த போட்டில் என்னென்ன மீன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து போய் பார்த்தா தான் தெரியும். போட்டை மாட்டி இழுக்கட்டும். மாட்டி இழுத்ததுக்கப்புறம் அந்த போட்டில் என்னென்ன மீன் வந்திருக்கு அப்படிங்கிறத தெளிவாக போய் பார்க்கலாம். இந்த போட்டில் வந்த மீன்லாம் ரொம்ப மோசங்க. இந்த போட்டில் வந்து வெறும் பொருவாவும் சின்ன சின்ன நெத்தி நெத்திலி வந்து கொஞ்சமாக பெரிய நெத்திலி இருக்குது, கொஞ்சோண்டு சாவலை. இதுதான் கிடக்கு. அப்படியே பார்ப்போம். ஒரு நாலஞ்சு கிலோ இருக்கும்.
இந்த இந்த மீன்லாம் வேலை கூடாது, இந்த மீன்லாம் வேலை கூடாது. இந்த மாதிரி மீன்லாம் கூடாது உங்களுக்கு.
விக்கியா இந்த சவுத்தல் அது யாராவது கேரா என்ன இதுல கேரா நீ அதை விட கூட எடு.
எங்க போறான் ஒரு வட்டால, நான் இங்க போட்டிங்க.
எவ்வளோ கேக்குறீங்க?
நானூறு
நானூறு.
இல்ல இல்ல இருக்கட்டும் இருக்கு.
அப்படியே பார்த்துட்டு நம்மளோட ட்ரிப்பு கரெக்டாக இப்போ பாண்டிச்சேரியில் வந்து நிற்கிதுங்க. இன்றைக்கி பாண்டிச்சேரியில் வந்து வந்து பார்க்கும்போது ஹார்பர்லாம் உண்மையாகவே சூப்பராக போட்டிங் ரைடு வந்து போட்டிங் இருக்குல்ல, போட்டிங் வந்து சூப்பராக நடந்துக்கிட்டே இருந்துச்சு. இது வந்து இப்போ நம்ம பார்க்குறது வந்து இப்போ பாண்டிச்சேரி ஹார்பரோட என்ட்ரன்ஸ். இந்த போட்டிங் வந்து நடந்துக்கிட்டே இருக்குங்க. போட்டிங் நிறைய போட்டு, நிறைய இது. அந்த இது இருக்குல்ல நம்ம அலையாத்தி காடு, அலையாத்தி காட்டு உள்ள சூப்பராக ட்ரிப்பு போ இந்த போட்டிங் போகிற மாதிரி அழைச்சிட்டு போயிட்டு சூப்பராக வந்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நல்ல நல்ல கண்டென்ட்டாக பண்ணுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.